நயினார் நாகேந்திரனை அதிமுக அரசியலுக்குள் அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் சசிகலா.
ம்.
இந்த நன்றி விசுவாசத்துக்காக எடப்பாடி இடம் நீங்கள் எங்களை அதிமுகவில் ஒரு அதிகார மையமாக்குங்கள், இந்த தூதுவனாகத்தான் எடப்பாடியை சந்திக்கிறார் nainar nagendran.
ம். ம்.
எடப்பாடியை சந்திக்கிறேன், சும்மா சந்திக்கணும் உங்களை, சந்தித்து விட்டு நீங்கள் நிருபர் கேட்குற கேள்வி கூட மழுப்பிட்டு போயிட்டார். எத்தனை நயினார்கள் வந்தாலும், எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் சசிகலா, டிடிவி, ops அதிமுகவில் இணைப்பது என்பது
ம்.
Taste Daily. Taste the Daily.
Ramavaram தோட்டமும் போயஸ் கார்டனும் அதிமுகவினுடைய அதிகார மையம்.
ம்.
இப்போ ஜெயலலிதாவுடைய poes garden எடப்பாடி குடியேறினால் அது அவ அவருக்கு ஒரு ஒரு இமேஜை உருவாக்கி கொடுக்கும் என்று நம்பி சசிகலாவிடம் போயஸ் கார்டனில் குடியேறுவதற்கு தடை போட்ட அதே எடப்பாடி யார், நான் குடியேற போகிறேன்.
ம்.
சசிகலா கேட்குறாங்க, சசிகலா கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா சசிகலா தீபாவை போயஸ் கார்டனில் வெளியேற்றியவர், என்னுடைய வீட்டு வேலைக்காரி, என்னுடைய அத்தை வீட்டு வேலைக்காரின்னு பல முறை சொல்லியிருக்கு. யாரு? தீபா. தீபா அவங்க அத்தை ஜெயலலிதாவை சந்திப்பதற்கு விடவே இல்லை. இந்த கோப கோபத்தினுடைய உச்சகட்டத்தில் விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக பாஜக கூட்டணியில் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த விஜய் பயன்படுத்தப்படுவார். விமான நிலையத்தினுடைய பேரிகார்டு உடைக்கப்பட்டது. அரசு சொத்தா இல்லையா? வழக்கு போட்டீங்களா? இப்போ வழக்கு போட்டிருக்கீங்க எங்க? திருவாரூர்லையும் நாகப்பட்டினத்துலையும். ஏன் திருச்சியில் வழக்கு போடலை? திமுகவிலிருந்து உத்தரவு வரவில்லை. நீயே அடக்கி வாசி, நானும் அடக்கி வாசுறேன்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran அவர்களை இன்னைக்கு சந்திச்சிருக்கிறாரு.
ம்
ஏற்கனவே வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்க நிலையில இப்போ இந்த கூட்டத்தில் வந்து என்ன பேசப்பட்டிருக்கிறோம்?
ம்
ஏன்னா வெளியில வந்து சொல்லும்போது இது ஒரு மரியாதை நிமித்த சந்திப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அரசியலில் அப்படி மரியாதை நிமித்த சந்திப்பு அப்படி எதுவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பல காரணங்கள் பேசப்படுது.
ம் ம்
என்ன என்ன பேசுற, என்ன நடந்தது?
நயினார் நாகேந்திரனை அதிமுக அரசியலுக்குள் இழுத்து கொண்டு வந்ததே சசிகலா தான். கருப்புசாமி பாண்டியனுக்கும் சசிகலா நடராஜனுக்குமான சண்டையில் கருப்புசாமி பாண்டியனுடைய உதவியாளராக இருந்த nainar nagendran அமைச்சராக்கப்பட்டார். இப்படி பல பேர் அமைச்சராக இருக்காங்க. வேதாரண்யம் ராஜேந்திரனுக்கு உதவியாளர் யார்?
தஞ்சாவூரில் அமைச்சராக இருந்த மதிவாணன் உதவியாளர், எம்எல்ஏ கூட கிடையாது. அவர் அமைச்சராகிட்டாருனால அவர் ரொம்ப சிறுமைப்படுத்த வேண்டாம். அப்போது ஸ்டாலினுக்கும் வேதாரண்ய ராஜேந்திரனுக்கும் முரண்பாடு முரண்பாடு வந்த பிறகு ராஜேந்திரன் ஏடிஎம்கே போயிட்டார். ஏடிஎம்கே போன பிறகு வேதாரண்ய ராஜேந்திரனுடைய உதவியாளரை அமைச்சராக்கியது தான் திமுக. இப்படித்தான் சு சுரணைகட்ட தமிழர்கள். அதே போல் கருப்புசாமி பாண்டியன் தான் எம்ஜிஆர் காலத்தில் திருநெல்வேலியில் காணா காணானா கருப்புசாமி பாண்டியன். இந்த கருப்புசாமி பாண்டியனுடைய உதவியாளரை கணக்கு பிள்ளையை அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் சசிகலா. இந்த நன்றி விசுவாசத்துக்காக எடப்பாடி இடம் நீங்கள் எங்களை சேர்த்து கொள்ள சொல்லுங்கள், எங்களை அதிமுகவில் ஒரு அதிகார மையமாக்குங்கள். இந்த தூதுவனாகத்தான் எடப்பாடியை சந்திக்கிறார் nainar nagendran. ஆனால் இந்த தூதுவன் வேலையை ஒரு சதவீதம் கூட செய்யவில்லை. செய்தால் எடப்பாடி அண்ணாமலைக்கு நேர்ந்த கதி தான் யாருக்கு நேரும்? நயினாருக்கும் நேரும். எடப்பாடி தெளிவாக இருக்கார். என்ன, சசிகலா ஓபிஎஸ் டிடிவியை அமித்ஷாவில் அமித்ஷாவை படைத்தவனே சொன்னாலும் சேர்த்த மாட்டார். அதிமுகவை அவர்களிடம் கொடுத்து விடு என்பதும் ஒன்றுதான், அவர்களை கட்சிக்குள்ள இணைத்துக்கொள் சொல்லுவதும் ஒன்றுதான். இவ்வளோ பெரிய கட்சியை ஒம்பது ஆண்டு காலம், ஒரு நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சர், நாலரை ஆண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவர், அதிமுக ஜெயிச்சா முதலமைச்சர், இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒம்பது வருடம் கட்டி காத்த எடப்பாடி மிக எளிதாக மீண்டும் சசிகலாட்டியோ ஓபிசிட்டியோ டிடிவிட்டியோ கொடுத்து விட்டு போக மாட்டார். இதற்காக எத்தனை nainar nagendran, எத்தனை அண்ணாமலை, எத்தனை பேர் அமித்ஷாவே வந்தாலும் சரி, மோடியே வந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகாவத்தை கூப்பிட்டு சொன்னாலும் சரி, முப்படை தளபதிகளே கூப்பிட்டு சொன்னாலும் சரி, விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை, முப்படைக்கு தளபதியான ஜனாதிபதியே கூப்பிட்டு சொன்னாலும் எடப்பாடி ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
என்ன என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ops கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம், சசிகலாவையும் டிடி வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு எடப்பாடி இந்த பேசுனதுக்கு அப்புறம் சில செய்திகளை வெளியே வந்திருக்கிறதா பார்க்க முடியுது.
இல்லை, அதாங்க, அதாவது அதிமுகவை மீண்டும் அவர்களிடம் கொடுப்பதும் அவர்களை இணைத்துக் கொள்வதும் ஒரே பேரம்தான். இந்த பேரத்தினால தான் பாஜக கூட்டணியை உடையுது. அண்ணாமலையை அரசியல் விட்டு போறாரு. இது சாதாரண விஷயம் இல்லை. அண்ணாமலையை அரசியல் அஞ்ஞானம் வாங்குவதற்கு காரணமே சசிகலாவை இணைத்துக்கொள், சசிகலாவுக்கு வக்கீலாக வக்கீல் பீஸ் வாங்கிட்டு எப்படியாவது எடப்பாடிக்கு அழுத்தக்கூடிய எடப்பாடி பணியவை, இந்த வேலையை கடைசி முயற்சியை யார் செய்கிறா? நயினார். நயினார் அதை பற்றி பேசவே இல்லை.
ஆ எடப்பாடியை சந்திக்கிறேன், சும்மா சந்திக்கணும் உங்களை.
ம்.
ஆ சந்தித்து விட்டு நீங்கள் நிருபர் கேட்குற கேள்வி கூட மழுப்பிட்டு போயிட்டார்.
ம்.
எத்தனை நயினார்கள் வந்தாலும், எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் சசிகலா, டிடிவி, ops அதிமுகவில் இணைப்பது என்பது நீங்கள் அத்தைக்கு மீசை முளைப்பதை போல.
ம்.
ஆ அத்தைக்கு மீசை முளைச்சா மாமா வாயிர முடியுமா? ஆ இது வாய்ப்பே இல்லை.
ஆ.
ஆனால் இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் எடப்பாடி மிக கடுமையாக போராடிட்டு இருக்கார்.
சரி, இப்போ அதான் இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ அண்ணாமலை இப்போ அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்றீங்க. இப்போ edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை மீட்பதற்கு போயஸ் கார்டன்ல நோக்கி தன்னுடைய வீடுகளை வாங்க போறதா அவர் சொல்லிட்டு இருக்காங்க. தீபாவோட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. edappadi palanisamy இப்போ அதிமுகவுடைய செல்வாக்கை மீட்பதற்கு போயஸ் கார்டன் போக போறாரா?
ஆமாம், அது அது ஒரு முயற்சி நடக்குது.
ம்.
ஏன்னா தீபா எப்படி இருந்தாலும் வீட்டை விற்க போகிறாங்க.
ம்.
தீபாவுக்கு வெளிநாட்டு ஆசை வந்துருச்சு. எங்கேயாவது வய தன்னுடைய கணவன் மாதவனோடு போய் ஏதாவது ஒரு மேற்குலக நாடுகளில் போய் அமைதியாக வாழணும்னு விரும்புகிறாங்க. இதற்கு சில பல கோடிகள் வேணும். இப்போ ஜெயலலிதாவுடைய அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றம் பல பொருள்களை ஜப்தி பண்ணி ஏலம் விட்டு அந்த அம்மா கட்ட வேண்டிய வருமான வரி பாக்கிக்கு இப்போ போயஸ் கார்டனையும் ஜப்தி செய்வதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்குது. அப்போ அந்த அம்மா என்ன முடிவு பண்ணுது? சசிகலா கேட்குறாங்க, சசிகலா கொடுக்கவே மாட்டேன்ருச்சு. ஏன்னா சசிகலா தீபாவை போயஸ் கார்டிலிருந்து வெளியேற்றியவர். போயஸ் கார்டில் தீபா, தீபக், அவங்க அம்மா விஜயலட்சுமி அத்தனை பேரும் போயஸ் கார்டு வெளியேற்றுவதற்கு மூல காரணமே சசிகலா. என்னுடைய வீட்டு வேலைக்காரி, என்னுடைய அத்தை வீட்டு வேலைக்காரின்னு பல முறை சொல்லியிருக்கு. யார்? தீபா. தீபா அவங்க அத்தை ஜெயலலிதாவை சந்திப்பதற்கு விடவே இல்லை. இந்த கோப கோபத்தினுடைய உச்சகட்டத்தில் யாருக்கு கொடுத்தா கொடுப்ப சசிகலா கொடுக்க மாட்டேன். சசிகலாவை கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி ஆட்சி காலத்தில் அதை அரசே எடுத்துக்கொள்வதாக ஒரு உத்தரவு போட்டார். ஆனால் நீதிமன்றம் அரசை எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது ரத்த உறவான தீபாவுக்கு சொந்தமானதுன்னு முடிஞ்சது. அப்போ சசிகலாவிடம் ஜோயஸ் கார்டில் குடியேறுவதற்கு தடை போட்ட அதே எடப்பாடி யார் இப்போ என்ன பண்ணுறாரு?
ம். ம்.
என்ன விலையாக தரமா எனக்கு அந்த வீட்டை கொடுத்து நான் குடியேற போகிறேன்.
ம்.
அது ஒரு அதிகார மையம். ராமாவரம் தோட்டமும் போயஸ் கார்டனும் அதிமுகவினுடைய அதிகார மையம்.
ம்.
எம்ஜிஆர் எல்லா பயிலும் மறந்துட்டான்.
ம்.
இப்போ ஜெயலலிதாவுடைய போயஸ் கார்டன் எடப்பாடி குடியேறினால் அது அவ அவருக்கு ஒரு ஒரு இமேஜை உருவாக்கி கொடுக்கும் என்று நம்பி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு.
ம்.
கண்டிப்பாக சாத்தியப்படுவதற்கு, ஏன்னா எடப்பாடி எதை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கிடுவார். மோடியே கிடைச்சாலும் விலைக்கு வாங்கிடுவார், அமித்ஷா கிடைச்சா விலைக்கு வாங்கிடுவார். ஆ அந்த அளவுக்கு அவர் மிகப்பெரிய சாதுரியமான பர்ச்சேசர்.
ம்.
அதனால் எடப்பாடி விரைவில் போயஸ் கார்டனில் குடியேறுவதற்குமான வாய்ப்புகளும் நெருங்கி வருகிறது.
இன்னொன்று, அண்ணாமலை அவர்கள் அந்த தலைவர் பதவியிலிருந்து வெளியேறினார். வெளியேறினதுக்கு அப்புறம் இதில் பயனடைஞ்சது அப்படின்னு பார்த்தோன்னா அதிமுக சொல்கிறாங்க. அதிமுக காட்டிலும் அதிக அளவில் பயனடைஞ்சது திமுகன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையுடைய தலைவர் பதவி விலகலுக்கு அப்புறம் பயனடைஞ்சது அதிகமாக பயனடைஞ்சது திமுகவா?
உண்மை அதுதான். ஏன்னா அண்ணா அதிமுகவுக்கு அழுத்தம் எப்படின்னா, சசிகலாவை சேர்த்துக்கொள், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள், இதுதான்.
ம்.
இது எடப்பாடிக்கு ஒரு வகையில் சாதகமாக இருந்தது. இதை க காரணம் வச்சு கூட்டணி உடைச்சிட்டு வந்துட்டார். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி சேரலை. ஏன்? பதினாலு சதவீதம், மூன்று சதவீதம் படித்த தலித்து வாக்கு, இப்படி இருபது சதவீதம் திமுகவினுடைய கருங்கல் கட்டடமாக இருக்குது. அதை உடைப்பதற்கு மறைமுகமாக அண்ணாமலை பயன்படுத்தினார். அண்ணாமலையை இவருக்கு பயன்பட்டார், அண்ணாமலை அவரும் பயன்படுத்தி கொண்டார். ஆனால் அதோடு அது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. பாஜக திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுகவை அதிமுகவை மேடையில் நின்று கொண்டு பிளாட்ஃபார்மில் நின்று தான் திமுகவை எதிர்க்கணும்.
ம்.
அதற்காக பாஜக வழியக்க வந்து அதிமுகவோடு சேர்ந்தது.
ம்.
ஆனால் இன்றைய நிலையில் அண்ணாமலை வெளியே நொடி பொழுதில் அண்ணாமலையுடைய அரசியலை முடிச்சு வச்சிட்டார். முடித்து வைத்த பிறகு அண்ணாமலை அமைதியான பிறகு பாஜகவில் தூக்கி வீசப்பட்ட பிறகு நீங்கள் எடப்பாடியை விட அதிகமாக ஸ்வீட்டடு கொண்டாடு யாரு? திமுக தான். குடியாத்த குமரனுக்கெல்லாம் வேலை இல்லை, சைதாப்பேட்டை சாதிக்கு வேலை இல்லை, திமுக ஐடிவிக்கு வேலை இல்லை. ஏன்?
ம்.
அவரே சைலண்டாக போயிட்டார். நீங்கள் நிம்மதியாக இருக்கார் துரைமுருகன், ம மதுரை மூர்த்தி, சாரங்கமணி, இப்படி பல பேர் அமைதியாக இருக்காங்க.
ம்.
ஏன்? பிஜேபியை பிஎல் சந்தோஷ் மூலம் விரட்டி மிரட்டி கோடிகளை குவிக்க கூடிய அந்த வேலை நின்று போச்சு. அதே போல் கொள்கை ரீதியாக பிஜேபிக்கும் திமுகவுக்குமான சண்டை, ஃபைல்ஸ் ஒன் ஃபைல்ஸ் டூ, திமுகவை கடுமையாக எதிர்த்த அண்ணாமலையினுடைய சப்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு.
ம்.
அதாவது நேரடியாக கொள்கை ரீதியான சண்டையும் குறைந்து போய்விட்டது. மறைமுக மிரட்டலும் மறைமுக பெட்டி அரசியலும் ஐடி அரசியலும் இடி அரசியலும் நின்று போச்சு.
ம்.
திமுக எடப்பாடிக்கு எடப்பாடி இருக்கிற திசை நோக்கி மிகப்பெரிய நன்றியை சொல்லுகிறது மறைமுகமாக. அது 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 அதை தொடர்ந்து தான் இப்போ இந்த சசிகலா பிரச்சனை, அண்ணாமலையை அரசியலிருந்து எடப்பாடி காலி செய்ததுக்கு திமுக பெரும் நன்றி கடன் பட்டிருக்கு எடப்பாடிக்கு. அந்த நன்றி கடனை தீர்க்கிற வகையாகத்தான் ஆறுமுகசாமி ஆணையத்தை திமுகவுடைய சட்டத்துறையே தோண்டி எடுத்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
எப்படி ரெண்டு பேரும் எம்ஜிஆர் கருணாநிதி காலத்தில் நட்பு போல எம்ஜிஆர் வீட்டுக்கு பொட்டி வருகிற பொழுது, யோ சட்டசபையில் மானத்தை கெடுத்துருவாரியா, முதல்ல உங்கள் பெட்டிகளை எங்கே விடுங்க, கோபாலபுரத்துக்கு விடுங்கய்யா, பொட்டியை கூட்டி பாதி அங்கே இறக்கி வச்சுட்டு வாங்க.
ம்.
யார் சொல்லுவா? எம்ஜிஆர் சொல்லுவார். ஆ சட்டசபையில் மானத்துக்கு எடுத்துருவாரியா அந்த மூக்கா, முன்னாள் நண்பன் மூக்கா மானத்துக்கு எடுத்துருவார், அதனால் எனக்கு பெட்டி வேண்டாம், பாதி அங்கே இறக்கி வச்சுட்டு வாங்க. இந்த அரசியல் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலினுக்கு எடப்பாடிக்கும் புட்டி அரசியல். சசிகலாவை அர அரசியலுக்குள்ள உள்ளே விடாமல் தடுப்பதற்கு நீங்கள் திமுகவினுடைய சட்டத்துறை எடப்பாடிக்கு உதவுகிறது.
ம்.
அப்போ திராவிட இயக்க அரசியல் இது.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது திராவிட முன்னேற்ற கழகம். ஆவை எடுத்துட்டா ரெண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ம். ம்.
ஆ இப்போ நேரு அடிப்பதை வேலுமணி ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். வேலுமணி அடித்ததை நேரு பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இருநூறு வழக்கை போட்ட அறப்போர் ஜெயராம வேலுமணி மீது போட்ட வழக்கை, அந்த வழக்கு உயிர் பெற்று விடாமல் பார்த்து கொள்கிறார் நேரு. அப்போ எதுக்கா அதிமுக எதுக்குயா?
ம். ம்.
ரெண்டு திமுக, அதுதான் அண்ணா ஆரம்பித்த கட்சி தான். அண்ணா படத்தை எடுத்துட்டா ரெண்டும் ஒரே கொடி தான், கருப்பு சிவப்பு கொடி தான்.
ம்.
ஆ
ரெண்டு ஒரே கொடி, ரெண்டு திராவிட இயக்கம்னு சொல்றீங்க. இப்போ நாகப்பட்டினத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொள்றாரு. கடைசியில வரும்போது இந்த இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவுக்கும் தாவேகாவுக்குமான போட்டி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. edappadi palanisamy அது விஜய் அவருடைய விருப்பம், மக்கள் கருத்து அது இல்லை அப்படின்றாரு. இந்த களம் இன்னமும் திமுக அதிமுக தான் இருக்கா, இல்ல திமுகவுக்கும் விஜய்க்குமானதா மாறிடுச்சா?
ஒரு ஐ ஐடி விங்கில் ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர் சொன்ன தகவல், இந்தியா முழுவதும் நூற்றி நாற்பது கோடி பேரை உடைய முழு விவரங்களையும் பாஜகவினுடைய ஐடி விங் கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் இருபத்தி எட்டு மாநிலம், ஆறு யூனியன் டெரிட்டரி, யார் முதல்வர், யார் அடுத்த முதல்வர், நீங்கள் அந்த தொகுதியில் எத்தனை கோடி வாக்காளர்கள், எத்தனை ஜாதி, எத்தனை பிரிவு, எத்தனை கட்சி, எந்த கட்சி யாருக்கு ஓட்டு விழுகும், யார் காங்கிரஸுக்கு விழுகும், எத்தனை பேர் பாஜக, எத்தனை பேர் ஆர்எஸ்எஸ், தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் திமுக எவ்வளவு, அண்ணா திமுக எவ்வளவு, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், ச ஒரு தொகுதியில் இப்போ டி நகர் தொகுதியில் வாக்காளர்கள் ரெண்டு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேரோட ஃபுல் பயோடேட்டா, ரெண்டு லட்சம் பேர் அண்ணா திமுக யார், திமுக யார், அந்த சாஃப்ட்வேரை பிரிச்சிடும்.
ம். ம்.
கடந்த காலத்தில் ஓட்டு போட்டிருக்கான்ல, அதை பூரா பிரிச்சிடும்.
ம்.
அப்போ உதிரி அணி எத்தனை ஓ ஓட்டுக்கு வேலை செய்யணும், இப்படியான எல்லா வகையான அந்த ஆப், இதை இதை விஜய் கட்சி உருவாக்கணும்னா ஐநூறு கோடி செலவாகும். இதை பாஜக டெல்லி IT wing விஜய்க்கு இலவசமாக கொடுத்து. இது எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்? அப்போ இவர்கள் யாரை தழுவுகிறார்கள்? இவங்க விஜய் யாரோடு தொடர்பில் இருக்கிறார்? ஐநூறு கோடி ரூபாய் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டாஸ் இதை எடுக்கிறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஒரு பாஜக ஐடி விங் வேலை பா வேலை பார்த்துருக்கும். இதை விஜய்க்கு கொடுத்துருக்காங்கன்னா விஜய் யார்? விஜய் யார்? விஜயை சுற்றி இருப்பவர்கள் யார்? இப்படி ஒரு கேள்வி வருது. ஆக விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு மிக நெருக்கமான நபராக பாஜக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக பாஜக கூட்டணியில் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த விஜய் பயன்படுத்தப்படுவார். அதுவரை திமுகவை வெளிநாட்டு முதலீடுகள், உள்நாட்டு முதலீடுகள் திமுக அடக்கி வாசிக்குது விஜயை. நீங்கள் திருச்சி ஐஜி ஜோஷி ஆ ஜோஷியை முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து லெஃப்ட் ரைட்டு பேசுகிற, ஏன் விமான நிலையத்தினுடைய பேரிகார்டு உடைக்கப்பட்டது? அரசு சொத்தா இல்லையா? வழக்கு போட்டீங்களா? இப்போ வழக்கு போட்டிருக்கீங்க எங்க? திருவாரூர்லையும் நாகப்பட்டினத்துலையும். ஏன் திருச்சியில் வழக்கு போடலை? ஆ திமுகவிலிருந்து உத்தரவு வரவில்லை.
ம்.
நீயே அடக்கி வாசி, நானும் அடக்கி வாசுறேன். ஏன் நேருடைய சொத்து பட்டியலை ஏன் பேசலை? வெளிநாட்டு முதலீட்டில் என்ன சொல்லியா? ஆ விஜய்க்கு இல்லாத சோர்ஸா?
ம்.
ஆதவ அர்ஜுனாக்கு இல்லாத சோர்ஸா?
ம்.
எத்தனை கோடி ரூபா டாலராக போயிருக்கா, பவுன்ஸாக போயிருக்கா, இல்லை யூரோவாக போயிருக்கா? சொல்ல முடியும். ஏன் சொல்லலை? ஒரு நீயும் மெதுவாட்டி நானும் மெதுவாட்டிக்கிறேன். இதுதான் இரண்டு பேருக்குமான எழுதப்படாத ஒப்பந்தங்கள். மக்கள் முட்டாளாக இருக்கான், அதுதான் விஷயம்.
சிஏவுடைய போராட்டம், அதாவது நபிகளாருடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் கூட்டம் நடக்குது. பல இஸ்லாமிய தலைவர்கள்லாம் பங்கேற்கும் போது முதலமைச்சரும் பங்கேற்கிறாரு. சிஏ போன்ற இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் வரும்போது உங்களுக்காக நின்றது, ஒரு கொள்கை ரீதியாக நின்றது திமுக தான். சிஏஏ முத்தலாக் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வருவதற்கு பின்னால் நின்றது அதிமுக, அது துரோக கூட்டணிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திமுக ஒரு இன்னைக்கும் இஸ்லாமியர்களுடைய ஒரு நண்பராக அல்லது அவர்களுக்கான ஒரு கொள்கை ரீதியான உறவாக தான் இன்னைக்கு திமுக இருக்கா?
இல்லை, அதாவது இதில் பெரிய வருத்தம் என்னென்னா, பாஜக பூதத்திற்கு பயந்து கொண்டு முஸ்லீம்கள் அதிமுகவை கூட்டணிக்கு போகாமல் திமுக கூட்டணியில், அதாவது இது எப்படி சொல்றதுன்னா அடிமையாய் கிடப்பதாக தான் நான் எடுத்துக்கிறேன். உதாரணத்துக்கு குணங்குடி அனிபா எனக்கு நெருங்கிய நண்பர்.
குன்றக்குடி அனிபா.
ஆமாம், எப்படி நெருங்கிய நண்பர்? போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின மாதம் இல்லை, நாங்களெல்லாம் தொண்ணூறுகளில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் பொருளாளர். திருவல்லிக்கேணியில் அவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். யார்?
ம். குன்றக்குடி அனிபா.
குணங்குடி அனிபா. மிக சாதாரண தொழிலாளியாக இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் பொருளாளராக இருந்த காலத்தில் எனக்கு பழக்கம். எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தஞ்சி பத்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ அவரை நான் பாமகவிலிருந்து விலகி நான் தனி கட்சி, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் முஸ்லீம் சமூகத்துக்கு நான் ஒரு அமைப்பை கட்ட போகிறேன்னு போகிறார். போன பிறகு உளவுத்துறை அவரை தீவிரவாதி, பயங்கரவாதி, எந்த குற்றமும் இல்லை, எங்கேயும் அவர் குண்டு வைக்கலை, குண்டு வாங்கலை, துண்டு வேணால் போட்டிருப்பார், பச்சை துண்டு.
ம்.
அவர் குண்டுக்கும் துண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம்.
இந்த சாதாரண இந்த குணங்குடி அனிபாவை எந்த விதமான குற்றமும் நிரூபிக்கப்படாமல் பத்தாண்டு கால சிறையில் இருந்தார். இப்போ அவர் எந்த பட்டியலில் இருக்காருன்னா பயங்கரவாதி பட்டியலில் இருக்கார்.
ம்.
நடக்க முடியாது, ஓட முடியாது. இப்போ இந்த பட்டியலிருந்து எடுத்து விடுங்க சார், மாநில காவல்துறை தான் அதை எடுக்க முடியும்னு ஜவஹருல்லா முதலமைச்சரிடம் பல முறை நேரில் கோரிக்கை, மறைமுகமாக கோரிக்கை, பா சட்டமன்றத்திலும் கோரிக்கை, இன்று வரை அது காதிலே வாங்கப்படவில்லை.
ம்.
இன்று வரை அவர் மீது இருக்கிற, இப்போ அவருக்கு வயசு ஒரு அறுபத்தஞ்சு இருக்கும், ஆ என் வயசு இருக்கும் கிட்டத்தட்ட. இந்த ம மனிதரை இன்று வரை பயங்கரவாதி பட்டியலில் தான் திமுக வச்சிருக்கு. குணங்குடி அனிபா தீவிரவாதி, பயங்கரவாதி. ஒசாமா பின்லாடனா குணங்குடி அனிபா ஒன்னா, அமெரிக்கா தேடப்படுகிற குற்றவாளி, இவர் மாநில அரசு தேடப்படுகிற குற்றவாளி. அப்போது இதுதான் திமுக முஸ்லீம்களுக்கு செய்கிற உதவி ஒன்று.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் ரெண்டு பேர் திமுகவினரால் கொல்லப்பட்டார்கள்.
ம்.
ஒருத்தர் புதுக்கோட்டை ஜாஃபர் அலி, மணல் கடத்தல்ல தொடர்ச்சியாக அரசுக்கு பல மனுக்களை தட்டி விட்டு கொண்டே இருக்கார். அதே போல் ஜாகிர் ஹுசேன் எங்க திருநெல்வேலியில் ஒரு வக்போர்டு சொத்தை திமுக பின்னணியில் ஒரு உள்ள ஒருவர் ஒரு முஸ்லீம் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவர் முஸ்லீமாக மாறி ஒரு வேட்டுக்குடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் வக்போர்டு சொத்தை காப்பாற்றுவதற்காக யார் எங்க பள்ளிவாசல்ல வச்சு கொலை பண்றான். கொலை செய்தவன் திமுகவை சேர்ந்த ஒரு பிரமுகர். இங்கே புதுக்கோட்டையில் ஜாஃபர் அலி, அங்கே ஜாகிர் ஹுசேன், இரண்டு பேரும் கொல்லப்பட்டார்கள். நீங்கள் அது சாதாரண விஷயம் இல்லை, கொலை செய்யப்பட்டார்கள். இது திமுக முஸ்லீம்களுக்கு செய்கிற மிகப்பெரிய தொண்டு உதவி. ரெண்டாவது நீங்கள் பழனி பாபா, அவரும் எனக்கு நெருங்கிய நண்பர் தான்.
ம்.
இந்த இவர்களெல்லாம் நான் இந்த சக சமகாலத்தில் வாழ்ந்ததுக்கான பெருமைப்படுறேன்.
ம்.
நானும் சரிப்போம் அவருக்கு சிஷியனு அந்த காலத்தில். நாங்களாம் திராவிடர் கழகம்.
ம்.
அப்போது ஏய் அத்தார் என்னை தேடிட்டு வருவார். அப்போது திமுக ஆட்சி எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று, ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஜனா கிருஷ்ணமூர்த்தி அத்வானிட்ட சொல்கிறார். அப்போது பாஜக கூட்டணியில் இருக்கு. எந்த கூட்டணி? விபி சிங் அப்போ பிரத பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. இந்த கூட்டணியில் பாஜக இருக்கு. அத்வானி மத்திய அமைச்சர். ஜனா கிருஷ்ணமூர்த்தி அத்வானிட்ட சொல்லி, அத்வானி கருணாநிதி முதலமைச்சர் சொல்லி, பழனி பாபா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டார். உங்களுக்கு யார் என் தலைவர்?
ம்.
அத்வானி தான், ஜனா கிருஷ்ணமூர்த்தி தான். பழனி பாபா திமுக பல முறை சிறைப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு ஒரு வழி இல்லை முஸ்லீம்களுக்கு.
ம்.
அதிமுக எங்கே போய் சேர்ந்துருச்சு? பாஜக சேர்ந்துருச்சு.
ம்.
அதனால் அத்தனை பேரும் எங்கே போய் கிடக்குறாங்க?
ம்.
வழியக்க போய் திமுக நடக்கிறாங்க.
ம்.
திமுக திமுகவை தூக்கி பிடிப்பதே, பெரியாரை தூக்கி பிடிப்பதே அந்த முஸ்லீம்கள் தான். அண்ணாவே பெரியாரை மறு மறு பரிசீலனை செய்து பெரியாரை காலி பண்ணிட்டார். பாஜக எதிர்ப்பில் நீங்கள் உயிரே போனாலும் பாஜக எதிர்ப்பில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லீமும் கிறிஸ்தவர்களும் படித்த தலித் இளைஞர்கள் தான். இவர்கள் தான் திமுகவினுடைய வாக்கு வங்கி.
ம். ம்.
திமுகவை பொறுத்தவரை முஸ்லீம்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொள்ளுகிறதை தவிர நீங்கள் சிறையிலிருந்து நடக்க முடியாமல் வெளியில் வந்தால் இயற்கை உபாதைகளுக்கு கூட ஒருத்தர் உதவி பண்ணணும்.
ம்.
அவர்கள் இன்னும் பயங்கரவாத பட்டியலில் திமுக வச்சிருக்கு. யாருக்கு பயந்துட்டு?
ம்.
பிஜேபிக்கு பயந்துட்டு. இதுதான் பிஜேபி திமு திமுகவுக்கு நீங்கள் மறைமுகமாக பாஜகவுக்கு பகைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்த முஸ்லீம்கள் விடுதலை செய்யப்படவில்லை.
ம்.
இதுதான் காரணம். இது ஜவஹர்லாலுக்கு தெரியும்.
ம். அவர் கட்சியோட அங்கீகாரமே போயிருக்கு.
இப்போ முஸ்லீம் இளைஞர் என்ன நினைக்கிறாருன்னா, திமுகவுக்கு ஜால்ரா. கேரளாவில் பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறான். யார்? முஸ்லீம். பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு இல்லாமல் கேரளாவில் எந்த இயக்கமும் ஆட்சி அமைக்க முடியாது. காங்கிரஸ் ஆகட்டும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும். இங்கே ரெண்டு பேர் ஒரு சீட்டு காதர் மெய்தீன் கொடுத்துருவாங்க. காதர் மெயின் அதை சினிமா டிக்கெட்டு பிளாக்கில் விற்கிற மாதிரி மூணு கோடி ரூபாய்க்கு எஸ்டி கோரி நவாஸ் கனிக்கு விற்றுருவார். இதாயா முஸ்லீம் பிரதிநிதிகளுக்கு செய்யக்கூடிய அரசியல் பணிவிடை?
ம்.
இதெல்லாம் ஏமாற்று வேலை. பாஜக பூதத்தை காண்பித்து ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய வாக்கு வங்கியோ கிறித்துவர்கள் வாக்கு வங்கியோ அள்ளுவதற்காக பயன்படுகிறதே தவிர நீங்கள் முஸ்லீம் சமூகத்துக்கு எந்த விதமான ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்பதற்கு இதை விட உதாரணம் வேறு எதுவும் இல்லை.
ம். ம். சரிங்க சார். ரொம்ப ஆழமாக எடப்பாடி அவர்களுடைய அ நைனார் சந்திப்பிலிருந்து நடிகர் சங்கத்துடைய பொதுக்குழுவில் வந்துடக்கூடிய வடிவேலுடைய பேச்சுக்கு பின்னணி இருக்கிறது வரையும் ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.